நமது Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அமானுஷ்யமான பட் நம்ம சித்தர்கள்லாம் நமக்கு சொல்லிட்டு போன பொக்கிஷமான சீரீஸை நம்ம பார்ப்போம். இது என்ன அப்படின்னா, மனிதர்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கணும். புற வழிபாடுன்னு ஒன்று உண்டு, அக வழிபாடுன்னு ஒன்று உண்டு. புற வழிபாடுன்றது வந்து ஒரு இளநிலையில் இருக்கக்கூடியவர்கள் அதை மட்டுமே வந்து போய் போய் பண்ணக்கூடியது புற வழிபாடு. இதுக்காக என்னங்க கோயிலுக்கெல்லாம் போகிறதெல்லாம் புற வழிபாடா அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மை அதுவே, சரிங்களா? அப்படிங்கும்போது சுவாமி வந்து அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாக அருளோடு இருக்கார். அவர் தூண்லேயும் இருக்கார், துரும்புலையும் இருக்கார், உங்ககிட்டயும் இருக்கார், எங்ககிட்டயும் இருக்கார். அப்படிங்கும்போது அந்த பக்திங்கிறது வந்து அகம் பிரம்மாஸ்மி. ஸோ அந்த இறைவனை நாம் உள் சென்று, கடவுளை உள் சென்று கடந்து சென்று பார்க்கக்கூடிய அந்த பரபிரம்மத்தை உணரக்கூடிய தத்துவம் வந்து அடுத்த நிலை வழிபாடு. அப்போ அந்த புற வழிபாடு ஒரு பக்கம் இருந்தாலும், அப்போது அந்த புற வழிபாட்டிலையும் சில விஷயங்கள் உண்டு அன்பர்களே. இந்த புற வழிபாடை வழிபடக்கூடிய தன்மைகள் என்ன? அப்போ அந்த புற வழிபாட்டில் வழிபடக்கூடிய தன்மையில் போகும்பொழுது எனது அன்பார்ந்த Sree tantric astrology குடும்பத்தார்களே, தயவு செஞ்சு சுவாமிகிட்ட போய் டீல் போடுறதோ, நான் சுவாமியை கும்பிட்டா எனக்கு இதை கொடுத்தா நான் முடியை கொடுக்குறேன், இதை கொடுத்தா அதை கொடுக்குறேன், இந்த லெவலுக்கு சுவாமியை இறக்காதீங்க. அது உங்கள் நம்பிக்கையாக இருந்தால் சந்தோஷம். பட் இருந்தாலும் உங்களுடைய பக்தி உயர்வான பக்தியாக இருக்கட்டும். வேண்டுதல் வேண்டாமல் இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில். அதை தான் நம்ம வள்ளுவர் பெருந்தகை சொல்கிற மாதிரி, நம்ம அந்த மாதிரி தான் நம்ம ஐயா வள்ளுவர் சொல்கிற மாதிரி தான் இருக்கும் பொழுது அந்த சரணாகதி யோகத்தோட மட்டுமே வழிபாடுகள் செய்யுங்க, புற வழிபாடு பண்ணுறவங்க. அப்போ இதை பண்ணும்போது இதை ஒரு ஹேபிச்சுவலாக வச்சுட்டு இருக்கக்கூடிய தன்மைகளில் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா இந்த புற வழிபாட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், ஜனனகால ஜாதகத்தை உறுதியாக சொல்கிறாங்க. என்னதான் கோல்சார பலன்கள் இருந்தாலும், சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை ஜோதிடர் என்ன சொன்னாலும் சரி, உங்களுடைய ஜனனகால ஜாதகம்தான் பேசுங்கிறத புரிஞ்சுக்கணும். கோல்சாரம் இல்லை என்று சொல்லலை, பட் இருந்தாலும் அதோட தன்மைங்கிறது 20% 25% மட்டும்தான். அதுவும் இந்த தினப்பலன்லாம் சுத்தம், அது அது நீங்கள் பார்க்குறதுக்கு பார்க்காமலே இருக்கலாம். அப்படிங்கும்போது அந்த கோல்சார பலன்கள் குரு பயிற்சியாக இருக்கலாம், சனி பயிற்சியாக இருக்கலாம், ராகு கேது பயிற்சியாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களில் ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கிரக கோச்சாரங்களும் சரி, அதே போல் உங்களுடைய சுயஜாதகத்தில் உள்ள உங்களுடைய தசாநாதனுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் சரி, அதுக்கான தெய்வங்களையும் சரி, அதில் நீங்கள் புற ரீதியாக நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சரி, அங்கே போயிட்டு மட்டும் வாங்க. அங்கே போயிட்டு இது கிடைக்கணும் அது கிடைக்கணும் அப்படிலாம் வேண்டாம். சுவாமிக்கு இப்போ வந்து நீங்கள் போய் நின்னாலே தெரியும் அதுதான் சுவாமி. அப்படிங்கும்பொழுது அங்கே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இவன்சுவலாக சும்மாவே கோயிலுக்கு போவாங்க, சும்மாவே கோயிலுக்கு போவாங்க. சில பேர் கோயிலுக்கே போக மாட்டாங்க. அப்போ கோயிலுக்கே போக மாட்டாங்கன்னா it doesn't mean கோயிலுக்கு போகிறவங்க எல்லாமே பக்தியாக இருக்காங்கன்னு அர்த்தமும் கிடையாது, கோயிலுக்கு போகாதவங்க பக்தி இல்லைன்னு அர்த்தமும் கிடையாது. அப்போது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த புற வழிபாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய தன்மைகளில் வரும்பொழுது அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த கோயிலுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒன்றா நெய் கொடுங்க. நெய் கொடுத்தீங்கன்னா தயவு செஞ்சு பசுமாட்டு நெய், எத்தனையோ விவசாயிகள் வச்சுருக்காங்க, நாட்டு பசுமாடு வச்சுருக்காங்க. அந்த நாட்டு பசுமாடை கண்ணு முன்னாடி பார்த்து அந்த பாலை எடுத்து அதை வந்து வெண்ணெயாக்கி இல்லை அதை நெய் அடித்து பண்ணுங்க. இதனால எத்தனையோ விவசாயிகளுக்கு அது போய் சேரும். அப்படி இல்லைன்னா ஏதோ எல்லா இடத்துலையுமே இப்போ பார்த்தீங்கன்னா A2 கீன்னு கிடைக்கும், சரிங்களா? நான் ஒன்றும் ப்ரமோட்லாம் பண்ணலை அந்த A2 கீயில் இருக்கிறது. பட் நான் ஏன் சொல்கிறேன்னா, அது வந்து நாட்டு பசுலேருந்து நம்மளுடைய இந்திய தேசிய மாட்டிலேருந்து வரக்கூடிய பாலில் எடுத்து அதுலேருந்து நெய் அடித்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி நெய்யை மட்டுமே கொடுங்கள். அது என்ன பண்ணுதுன்னா, ஒரு ரிசர்ச் ஃபைண்டிங்கில் பண்ணும் பொழுது அது உண்மையான நெய். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ரூம்லேயே நம்ம உட்காந்துட்டு இருக்கோம், அதில் ஃபுல்லாக கெமிக்கல்ஸ் அடித்து ஒரு புகையாக இருந்ததுன்னா நம்ம எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோமோ, நீங்கள் தெய்வத்தை வெறும் கல்லாக மட்டும் பார்க்கும் பட்சத்தில் அது கல்லாக தான் வேலை செய்யும். இதே அது தெய்வமாக நீங்கள் உயிருள்ள ஒரு ஒரு பரம்பொருளுக்கு போய் நம்ம ஒரு கெமிக்கலை கொண்டு போய் அடைக்கலாமா? யோசிச்சு பாருங்கள். அப்போங்கும்போது எதாக இருந்தாலும் ஒரிஜினலான விஷயங்களை வாங்கி நீங்கள் கொடுக்கும் பொழுது அதுக்கான பலன் அப்போ தான். நெய் என்றால் நெய், உண்மையான நெய், கெமிக்கல் இல்லை. 5 ரூபாய்க்கு நெய் விற்றா அது எப்படி 5 ரூபாய்க்கு தர முடியும்? ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும். அப்போ அந்த மாதிரி நல்ல பசு நெய்யை வாங்கி கொடுங்கள். அப்படி இல்லைன்னா நல்ல எண்ணெய், நல்ல எண்ணெய், எள்ளெண்ணெய். இதை நான் சொல்லும் போதெல்லாம் ஒவ்வொரு டைமும் வந்து அது அன்னைக்கு இப்படி சொன்னாங்களே இப்படி சொன்னாங்களேம்பாங்க. எள் எண்ணெய் என்பது சித்தர்கள் சொன்னது எள்ளை வைத்து செக்கில் ஆட்டி வரக்கூடிய எண்ணெய் நல்ல எண்ணெய் தான் எள்ளெண்ணெய். இதை எத்தனையோ வியாபாரிகளுக்கு நான் பலமுறை சொல்லியாச்சு. எள்ளெண்ணெய் என்பது நல்லெண்ணெய் அப்படிங்கும் பொழுது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும்னா செக்காட்டும் கூட நல்லெண்ணெய் கடையில் போய் அந்த செக்கு ஆலை வச்சிருக்கிறவங்கள்ட்ட போய் உண்மையான நல்லெண்ணெயை வாங்கி மட்டுமே கொடுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது இதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் சிவாலயங்களுக்கு போகிறீங்களா, போகும்போது மறக்காமல் வில்வத்தை எடுத்துன்னு போங்க, தேங்காய் பழம் எடுத்துன்னு போங்க, இதை மட்டும் வழிபாடுகளாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் போகக்கூடிய இதுக்கு போகும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக குடுகுடுன்னு போயிட்டு குடுகுடுன்னு வராமல் அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு தொல்லைபேசியெல்லாம் அணைச்சி வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி, கோயிலுக்கு போகிறதுக்கான தன்மை அங்கே போயிட்டு டீல் போட்டுட்டு வரத்தை வாங்கிட்டு வர்றது கிடையாது, புரிஞ்சுக்கணும். கோயிலாகப்பட்டது ஒவ்வொரு தெருக்களுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் கட்டினதுக்கான காரணம் நாம் செய்த தவறை அங்கே போய் உணர்ந்துக்கிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் இனிமே தவறு செய்ய மாட்டேன் அடுத்தவங்களுக்கு நான் தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு இறைவா எனக்கு நல்ல புத்தியை கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்தான் கோயிலே ஒழிஞ்சு அங்கே போய் டீல் போட்டுட்டு வர்றதுக்கான விஷயம் இல்லை. அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸில் நம்மளுடைய Sree tantric astrology குடும்பத்தார்கள் போனீங்கன்னா இதோட அமானுஷ்யங்களையும் அற்புதங்களையும் ஒரு வித்தியாசமான உணர்வுகளையும் நீங்கள் உணர்வீர்கள். இதே போல் நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் நிறைய அமானுஷ்யங்களை உணரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பானலிங்க பூஜையை உங்கள் வீட்டில் செய்யுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, இது எதுக்காக நம்ம தொடர்ந்து எல்லாருக்குமே இலவசமாக அன்புக்காக கொடுத்துட்டு இருக்கோம்னா, பல பேரால் லட்சங்களில் போய் செலவு பண்ணி பூஜைகளோ புனஸ்காரங்களோ ஹோமங்களோ பரிகாரங்களோ பண்ண முடியாதவர்களுக்கு கூட, பொருளாதார ரீதியான எளியவர்களாக இருக்கிறவங்க கூட இந்த பானலிங்க பூஜையை செய்து மிகப்பெரிய உயரத்துக்கு வந்திருக்காங்கன்றது எவிடன்ஸாகவே நிறைய பேரை சொல்ல முடியும். அதனால நிறைய மாற்றங்கள் இந்த பானலிங்க பூஜையினால் கிடைக்கும். இது சிவ பார்வதியோட சேர்ந்த பூஜைங்க. இந்த பூஜையை வீட்டில் அபிஷேக ஆராதனையோடு செய்யும் பொழுது மிகப்பெரிய தோஷங்கள் இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுது, இது ஒரு நாள் செஞ்சுட்டு தூக்கி போடுறது அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. இதை நம்ம ஏன் மெனக்கிட்டு நம்ம பண்ணுறோம்னா, நம்ம அங்கிருந்து லைக் வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேஷ்லேருந்து அப்படியே லாரி லாரியாக எடுத்துகிட்டு வந்து மாதம் மாதம் அத்தனை பேருக்கு அவ்வளோ பேருக்கு கொடுக்கறதுக்கான காரணம் என்னென்னா, அட்லீஸ்ட் எல்லாராலையும் பண்ண முடியாதவங்க வாங்கி பயனடைஞ்சு நல்லா இருக்கட்டும்ங்கிற நல்ல மனசில் தான் பண்ணுறோம். ஸோ இந்த பானலிங்க பூஜையவும் வீட்டில் அபிஷேக ஆராதனையோடு பண்ணுறதும், வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய குலதெய்வ பூஜையும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அபிஷேகங்கள் பண்ணிட்டு இருந்த விக்கிரகங்கள் யாராவது ஒரு ஜோதிடரோ ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டோ ஏதோ ஒரு கன்சல்டண்ட்டோ தூக்கி போட்டுருங்கன்னு சொன்னால் தூக்கிலாம் போடக்கூடாது. அப்போ இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், பண்டைய காலத்துலேருந்து ஒரு பொருளை நீங்கள் வச்சு அதே மாதிரி சுவாமியாக வச்சு நீங்கள் வழிபடுறீங்கன்னா அது சுவாமியாக தெரியும். அதை ஒரு பொருளாக தான் பார்க்குறீங்கன்னா அது பொருளாக தான் இருக்கும் நண்பர்களே. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்ய செய்ய நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Sree tantric astrology YouTube சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்கிறோம். இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இது மந்திர யந்திர தாந்திரிகம் சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாகவும் அதே போல் சில அமானுஷ்யங்கள் சம்பந்தமான விளக்கங்களை எளியவர்களுக்கும் புரிகிற மொழியில் நம்ம கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சேனல் அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வந்து சேரும் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.